கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகாவில் உள்ள தேசுப்பள்ளி கிராமத்தில் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் செய்யும் பொழுது எடை தராசு மூலம் எடை போட்டு வழங்கப்பட வேண்டும். எடை போடும் தராசு பழுதடைந்த பழைய தராசு உபயோகம் செய்யப்பட்டதை பர்கூர் வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட அளவிலான எரிவாயு முகவர்கள் நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. பொது சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் தொடர்ந்து எரிவாயு சிலிண்டர்களை எடை தராசு மூலம் எடை போட்டு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல், மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி உத்தரவின் பெயரில் நேற்று பர்கூர் வட்டார வழங்கல் அலுவலர் பத்மாவதி, தனி வருவாய் அலுவலர் சின்னசாமி, பொறியாளர் விக்னேஷ் மற்றும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஆகியோர் பர்கூர் வட்டம் தேசுப்பள்ளி கிராமத்தில் பொதுமக்களுக்கு பர்கூர் தாமரை எரிவாயு ஏஜென்சி மூலமாக எரிவாயு சிலிண்டர்களை விநியோகம் செய்யப்பட்டது. அப்போது ஆய்வு மேற்கொண்ட வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி பழுதடைந்த நிலையில் இருந்த எடை தராசை பறிமுதல் செய்தனர். மேலும் இது சம்பந்தமாக வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி கூறும்போது, இனிவரும் காலங்களில் பொதுமக்களுக்கு கேஸ் ஏஜென்சிகள் மூலமாக விநியோகம் செய்யப்படும் எரிவாயு சிலிண்டர்களை சரியாக எடை போட்டு வழங்கப்பட வேண்டும். தரமான எடை தராசு மூலம் எடை போட்டு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக பற்று சீட்டு வழங்கப்பட வேண்டும். அரசு நிர்ணயம் செய்த பணத்தொகையைத்தான் வசூலிக்கப்பட வேண்டும். விநியோகதாரர்கள் அதிகம் பணம் கேட்கக்கூடாது எனவும் கூறினார். அப்போது சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் மற்றும் நுகர்வோர் சங்க உறுப்பினர்கள் உடனிருந்தனர். வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி பழுதடைந்த எடை தராசை பறிமுதல் செய்து எச்சரித்த சம்பவத்தை அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.